பிக்பாஸ் Title-ஐ தட்டி தூக்க போகும் திவ்யா கணேஷ் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. கமருதீன் மற்றும் திவ்யா கணேஷுக்கு நடுவுல மிகப்பெரிய சண்டை வெடிச்சு மிகப்பெரிய அளவுல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் விஜே பார்வதி இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சிருக்க கூடாது. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வாரம் பிக்பாஸ் வீடு இரண்டு அணியாக பிரிந்து இரண்டு நெக்லஸ்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டு நெக்லஸ்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பிக்பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு. அந்த டாஸ்க்ல எந்த அணி பாதுகாக்க தவறுறாங்களோ அவங்க வந்து டைரக்டா அடுத்த வாரத்திற்கான நாமினேஷனுக்குள்ள வந்துருவாங்க. எந்த அணி சக்சஸ்ஃபுல்லா அவங்களுடைய நெக்லஸை பாதுகாக்கிறாங்களோ அவங்க நாமினேஷன் ஃப்ரீயை பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்டையும் வச்சிருந்தாரு. இருக்கிறவன் எல்லாம் ஐயோ நாமினேஷன் ஃப்ரீ நம்ம வாங்கணுமே அப்படின்றதுக்காக நைட்டு ஃபுல்லா தூங்காம விடிய விடிய உக்காந்து அந்த நெக்லஸை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல மிகப்பெரிய அளவுல நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்தா எந்த அளவுக்கு டிப்ரெஷன் வரும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப திவ்யா கணேசும் கானா வினோத்துக்கும் நடுவுலயே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வர வேண்டியது. ஆனா திவ்யா கணேஷ் வந்து அதை கடந்து வந்துட்டாங்க. ஏன்னா கானா வினோத் ரொம்ப பிசிக்கலா பயங்கரமா அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருப்பான். நல்ல வேளை திவ்யா கணேஷோட கால்ல வந்து கானா வினோத்தோட கால் படல. முதல்ல இந்த கானா வினோத் என்ன பண்ணா அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். கானா வினோத்தை கண்ணை கட்டி விக்கல்ஸ் விக்ரம் வந்து திவ்யா கிட்ட கூட்டிட்டு வருவாரு. அது அந்த காய்கறி எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அது வந்து ஒவ்வொரு காய்கறியா சொல்லுவாங்க, நம்ம அதை தேடி எடுத்து கொடுக்கணும். அதான் டாஸ்க். அது நேத்து நைட்டு நடந்தது. அப்ப என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரமோட கால் வந்து திவ்யா கணேஷ் மேல பற்றும். அது மட்டும் இல்லாம இந்த கானா வினோத் கையை இப்படி கொண்டு வருவான். அது வந்து திவ்யாவோட செஸ்ட் கிட்ட வந்ததுனால அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி அவங்க லைட்டா காலை வச்சு உதைக்கிற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு சாரினா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நான் உதைச்சிட்டு சாரி கேட்கவா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கால் எடுத்து பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டிருப்பான் கானா வினோத். அந்த இடத்துலயே திவ்யா கணேஷ் இல்ல வேண்டாம், அதை பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வருவாங்க. கடந்து வந்துட்டு பிரஜன்ட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து அவர் அன்வான்டா நிறைய விஷயம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. பிரஜன் வந்து இல்ல அவருடைய தராதரத்துக்கு நம்ம இறங்கி போக வேண்டாம், இதை பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு திவ்யா கணேஷ்ட சொன்னதுனால திவ்யா கணேஷ் கானா வினோத் பிரச்சனைய பெருசாக்கல. நம்ம திவ்யா கணேச பார்த்து எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, கானா வினோத் உன்னை பிசிக்கல் அட்டாக் பண்ண வந்தப்ப நீ அவனை டேய் என்னடா நீ ஒரு பெண் என்றும் பாராமல் பிசிக்கல் அட்டாக் பண்ற அப்படிங்கிற கேள்விய கானா வினோத்திட்ட திவ்யா கணேஷ் கேட்டிருக்கணுமா இல்லையா? கமருதீனை மட்டும் பார்த்து கமருதீன்ட்ட மட்டும் இவ்வளோ பெரிய ஃபைட்டு, கமருதீனை வந்து ஏய் வெளில போடா வாடா போடா அவனே இவனே அப்படின்னு கமருதீனை வந்து பயங்கரமா பேசுறாங்க. அவனும் பிஞ்சிரும் அப்படிங்கிறான். டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற, இந்த கமருதீன் நாலு வாரமா அமைதியா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இதுதான் அவனுடைய உண்மையான கேரக்டர். அவனுக்கு ஆம்பளை பொம்பளை அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. யார் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் அவன் இவ்வளவு தூரம் தரந்தாழ்ந்து கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துறவன் தான் கமருதீன்.
இதுக்கு முன்னாடி கெமிக்கிட்டையும் இதே மாதிரி தான் ரொம்ப எல்லை மீறி பேசியிருப்பான். பிஞ்சுரும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை பார்த்து பேசுறான் அப்படின்னா எந்த அளவுக்கு கேவலமான மனநிலை கொண்டவன் இந்த கமருதீன் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கெல்லாம் முன்னாடி யார் மேல தவறு இருக்கு அப்படிங்கிறத இது நம்ம ப்ரோமோ வச்சு முடிவு பண்ண முடியாது, எபிசோட பார்த்தா முடிவு பண்ண முடியும். சரி, திவ்யா கணேஷ் கமருதீனுக்கும் இவங்களுக்கும் சண்டை, ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் போயிருது. அவன் போடி வெள்ளங்கிறான், நீ போடா வெள்ளங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிஞ்சுருன்னு சொல்றான், யாரை பாத்திரா பிஞ்சுருங்கிற அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கமருதீனோட ஒரு கான்வர்சேஷனை, ஒரு ஃபைட்டை, ஒரு பேட்டில் பண்றதுக்கு திவ்யா கணேஷுக்கு அனைத்து உரிமையும் இருக்கு. ஆனா கமருதீனை அமைதிப்படுத்தி கூட்டிட்டு போன பார்வதி மேல எதுக்குமா திவ்யா கணேஷ் நீ பாயிர? இது பார்வதிக்கும் உனக்குமான சண்டை கிடையாது. கமருதீனை அமைதிப்படுத்தி பார்வதி கூட்டிட்டு போகுது. ஏன்னா ரெண்டு பேரும் சேம் டீம்ல இருக்கிறாங்க, அதனால வாடா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாதன்னு கூட்டிட்டு போறாங்க. ஏய் பார்வதி, உன்கிட்ட யாராவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா வாடி போடின்னு பேசினா நீ இப்படிதான் கொத்தி பொத்தி கூட்டிட்டு போவியா? நீ என்ன போய் ம் அப்படிங்குது. அப்படின்னா பார்வதி நீ கமருதீனை கூட்டிட்டு போய் என்ன கொஞ்சிரியா கொலாவுறியா, ரெண்டு பேரும் பெசஞ்சுக்கிட்டு கையை பிடிச்சி பெசஞ்சுக்கிட்டு இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்வர்டான அவங்களுடைய பர்சனல் விஷயத்த கொண்டு வந்து கமருதீன் அப்படின்றதுனால பார்வதி எதுக்காக வந்து கமருதீன் கிட்ட சண்டை போடணும் திவ்யா? It's your battle, இது உன்னுடைய பிரச்சனை, நீ தான் எதிர்த்து நின்னு கமருதீனா நீ நாக்கப்பிடிங்கிட்டு சாவற மாதிரி கேட்டிருக்க, அதை நம்ம வரவேற்கிறோம். அட் the same time இந்த இடத்துல பார்வதி என்ன பண்ண முடியும்? இதே பார்வதிக்கும் உனக்கும் பிரச்சனை அப்படின்னா அந்த பொண்ணு உனக்கு எகெயின்ஸ்டா பேசலாம், இல்ல கமருதீனுக்கும் பார்வதிக்கும் பிரச்சனை பேசலாம். உன் பிரச்சனையில எதுக்கு பார்வதி இன்வால்வ் ஆகணும்? உனக்கு எதுக்காக பார்வதி சப்போர்ட் பண்ணணும்? அங்க இருக்கிற எல்லாருமே எவ்ரி ஒன் வாஸ் there. அங்க யார் வந்து உனக்கு யாருமே வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணலன்றப்ப நீ ஏன் பார்வதியை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி காட்டுற? சோ திவ்யா கணேஷ் வந்து உன்னுடைய சண்டைக்காக பார்வதி உனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது முட்டாள்தனம். சரி, இவ்வளவு முட்டாள்தனத்தை திவ்யா கணேஷ் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா இவங்களதான் வந்து நீ டைட்டில் வின்னர்னு தலைப்பு போட்டு வச்சிருக்கிற, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுல எதுவுமே தேராத கேஸ். நம்மளை பொறுத்தளவுக்கு விஜே பார்வதி எஃபோர்ட் போட்டிருக்காங்க, அவங்க டாப் டூ வருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்ல பேசியிருக்கோம். ஆனா திவ்யா கணேஷ் பயங்கர தைரியத்தோட அவங்களுக்கான பிரச்சனைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணதை வந்து நம்ம பாராட்டுறோம். அது அந்த தைரியம் அங்க நிறைய பேருக்கு இல்ல. ஆதிரை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தப்ப அவங்க எதுவுமே பண்ணல. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திவ்யா கணேஷ் வந்து லுக்ஸ் ப்ராமிசிங். அவங்க டாப் ஃபைவ்ல வருவதற்கான அனைத்து ஒரு விஷயமும் வந்து திவ்யா கணேஷ் கிட்ட இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னா, கானா வினோத் உங்ககிட்ட அந்த அளவுக்கு பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்கிறப்ப நீ அவனையும் கமருதீனை நிக்க வச்சு கேள்வி கேட்ட மாதிரி கேட்டிருந்தன்னா திவ்யா கணேஷுக்கு நம்ம ஃபயர் விட்டுருக்கலாம். எதுக்கு செலக்டிவா கமருதீன் வரும்போது ஒரு முகத்தையும் கானா வினோத்னு வரும்போது இன்னொரு முகத்தையும் காட்டுற திவ்யா கணேஷ், நீ எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டியது தானே அப்படிங்கிறது தான் நமக்கு திவ்யா கணேஷை பார்த்து எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. கமருதீனுக்கும் திவ்யா கணேஷுக்கும் சண்டை வந்ததை பார்த்துட்டு எல்லாருமே இந்த பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க, கானா வினோத்தை மறந்துட்டாங்க.
கானா வினோத் நேத்து நைட்ல இருந்து வியனா கிட்டையும் திவ்யா கணேஷ் கிட்டையும் எல்லை மீறி பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டிருக்கிறான். அதை திவ்யா கணேசும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, வியனாவும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பெண்ணுகிட்டையும் செஸ்ட் கிட்ட கையை கொண்டு போனா அவங்க ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அதே விஷயத்தை தான் கானா வினோத் கிட்ட திவ்யா கணேஷ் பண்ணியிருப்பாங்க. இன் ரிட்டர்ன் கானா வினோத் பயங்கர பிசிக்கல்லி அக்ரஸிவா அவங்க காலை மிதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பான். நல்ல வேளை அவங்க மேல படல, பட்டிருந்தா கண்டிப்பா திவ்யா கணேஷ் ஹர்ட் ஆயிருப்பாங்க. வியனா கிட்டையும் இவன் அத்துமீறி பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டிருக்கான். அதை வியனா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நாங்களும் பண்ணுவோம், எங்களுக்கும் பண்ண தெரியும், ஆனா பண்ண வேணான்னு இருக்கும் இந்த மாதிரி பிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தை வந்து எச்சரிச்சிருப்பாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத்துக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபடுறத பத்தி இந்த வாரம் கேட்பாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கானா வினோத்துக்கு this is not the first time. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அவர் பல இடங்கள்ல அத்துமீறி நடந்திருக்காரு. ஃப்ரம் வீக் ஒன்ல இருந்து ரம்யா ஜோவை பின்னாடி தட்டினதா இருக்கட்டும், அதே ரம்யா ஜோவை ஆக்டிவிட்டி ஏரியால கட்டி பிடிச்சி கடல் பண்ணி அந்த பொண்ணை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சதா இருக்கட்டும், ஆரோரா சின்க்ளேரை வந்து சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஆக்வர்டா நடந்துகிட்டதா இருக்கட்டும், இது மாதிரி பல சம்பவங்கள்ல அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்திருக்கிறாரு. கெமியை இதே மாதிரி தான் மாஸ்க் டாஸ்க்ல அவர் கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மேல கட்டி பிடிச்சி செஸ்ட் இருக்க ஏரியால கட்டி பிடிச்சி அந்த பொண்ணு அவரை வந்து திருப்ப அடிச்சு அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாச்சு. அந்த டைம்லயே சாரி கேட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா பல இடங்கள்ல அவர் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்காரு அப்படிங்கறத நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இதே விஷயத்த திவாகர் பண்ணப்போ எல்லாரும் போர்க்கொடி தூக்கி திவாகருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பணும்னு பேசினாங்க. ஆனா கானா வினோத் தொடர்ந்து பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறதையும் பெண்கள் விஷயத்துல பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபடுறதையும் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை மேக்சிமம் நிறைய பேருக்கு பகிருங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திவ்யா கணேஷ் மற்றும் கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த பிரச்சனையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. See you in the next video. Bye bye.